குறுகிய எண்ணமோ கொடூரமான எண்ணமோ அல்லது ஒருவரை தண்டிக்க வேண்டும் அல்லது பழிதீர்க்க வேண்டும் என்ற உணர்வு இருந்திருந்தால் நாற்பத்தோரு பேர் இறப்புக்கு கைது செய்து சிறையில் அடைத்திருப்பார்கள். ஒருபோதும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அப்படிப்பட்ட செயல்களில் அற்பமாக சிந்திக்கின்றவர்கள் அல்ல. அவர் சொன்ன வார்த்தை உலகமே போற்றுகிறது. எந்த அரசியல் கட்சி தலைவரும் அவர்களுடைய தொண்டர்களை அழைத்து வந்து அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று எண்ண மாட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் நான் விஜயை பார்க்கிறேன் என்று எவ்வளவு பெருந்தன்மையான வார்த்தையை சொல்லி அரசு என்ன கடமை செய்யணுமோ இரவு தூங்காமல் அந்த பாதிக்கப்பட்ட பல நூறு பேர்களுக்கு மருத்துவமனையில் நல்ல சிகிச்சை கொடுத்து இறந்தவர்களுடைய உடலுக்கு மரியாதை செலுத்தி குடும்பத்துக்கு நிதி ஆதாரமும் கொடுத்து உலக அளவில் இந்த விஜய் பிரச்சனை நம்முடைய நாற்பத்தோரு பேர் இறந்த சம்பவத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் நடந்து கொண்ட முறையை உலகமே பாராட்டுகின்றது. சாமானிய மக்கள் வரைக்கும் எவ்வளவு பெருந்தன்மையாக நடந்துகிட்டாங்கன்னு சொல்லுது. அதை சிறுமைப்படுத்தவர்கள் சிறுமைப்பட்டு போவார்கள்.
இல்ல, சட்டமன்றத்துல அவை நாகரிகம் தெரியாம கேலியும் கிண்டலுமா அந்த கரூர் விவகாரத்தை பேசினாங்க.
நன்றி.
தைரியம் இருந்தா விஜயை கைது செய்திருக்கணும், விஜயை கைது செய்திருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய புரட்சி வெடிச்சிருக்கணும்னு நான் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு.
அவருக்கெல்லாம் பார்த்து
அவை அறியாம
இல்ல, ஒரு அரசியல் நாகரிகம் இல்லாம ஒரு ரவுடி போன்று செந்தில் பாலாஜி நடந்துக்கிறாருங்கிற விமர்சனத்தை ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு. யார் ஓடி ஒளிஞ்சது அப்படிங்கிற கடுமையான விமர்சனத்தை பதிவு பண்றாரு. அதுக்கெல்லாம் எதிர்வினை தெரிவிக்காம இருக்கு.
நாற்பத்தோரு பேர் இறந்த உடனே துண்டக்காரன் துணியக்காரனே யார் எங்க இருக்கானே தெரியல. ஓடி ஒழிச்சவங்க அந்த தலைவர் முன்னிலையில அங்க இருக்கவங்க கிட்ட நானும் ரவுடி தான்னு சொல்லி வடிவேல் சொன்ன மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம்.
எஸ்ஐஆர் திருத்தம்
அரிய ஹரியானா தேர்தல் முடிவுல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரான்சா காலேஜ் இருபது ஓட்டு அங்கே இருக்கு, நம்ம கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு.
சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் என்ற முறையில் நம்முடைய தேர்தல் ஆணையம் சரியான முறையில் நடைபெறவில்லை. அவர்கள் ஒருதலைப்பட்சமாக மத்தியில் ஆட்சி செய்கின்றவர்களுக்கு துணை போவதாக எல்லா தரப்பிலையும் குற்றம் சாட்டுறாங்க. ஒரே ஒரு கேள்வி உங்க மூலமா நான் சொல்றேன். இந்த எஸ்ஐஆர் திருப்பு அந்த திருத்த பணிகள்ல யாருக்கும் பயமும் இல்லை, ஒண்ணும் இல்லை. நான் ஏற்கனவே பல முறை வாக்களிச்சிருக்கேன், எனக்கு வாக்காளர் இருக்கு. நான் எதுக்கு புதிய படிவம் எழுதி கொடுத்து என் வாக்கை நான் சேர்க்கணும்? நீ கேளுங்க, நான் ஜனநாயக நாட்டுல எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. எனக்கு நான் அடிப்படை உரிமை உள்ளவன். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. எனக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை தந்து பல நாட்கள் பல மா ஆண்டுகள் ஆகிவிட்டன. பல தேர்தல்கள்ல நான் நிறைய வாக்களிச்சாச்சு. இப்ப என்னைய நீ புதுசாதான் நீ வாக்காளரா சேர்த்து அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்குங்க? உச்ச நீதிமன்றத்துல நான் நினைக்கிறது, ஒரு வாக்காளர் போய் நான் எதுக்கு உங்ககிட்ட புதுசா சேரணும், என்னைய எதுக்கு அவமானப்படுத்துறீங்க நீங்க?